இஞ்சி கூட ஒரு கப் பால் ஊற்றி கொதிக்க விட்டு பாருங்கள், அசந்தே போவீங்க. அதுக்கு கால் கிலோ இஞ்சை நல்லா அலசி எடுத்து தோல் சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே ஒரு வாணலில் மாற்றி ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றி அப்படியே மூடி வச்சுடுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா பால்லாம் வற்றி நல்லா இஞ்சி வெந்து சாஃப்டாக இருக்கும். அப்படியே ஆறட்டும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பதினஞ்சு பாதாம், ஐம்பது கிராம் வெள்ளை எள்ளு, அரை கப் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் துருவல், வறுத்தெடுத்த தேங்காய் துருவல், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பவுடர் பார்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு மிக்சர் ஜாரில் பாலில் வேக வச்ச இஞ்சி சேர்த்து நல்லா மைய அரைச்ச பிறகு இதோட ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, ஒரு கப் அளவுக்கு இஞ்சி எடுத்தோம், அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி திக்காக வரும். இது மாதிரி திக்காக வாணலில் ஒட்டாமல் வந்த பிறகு இதில் அரைச்செடுத்த பாதாம் எள்ளு தேங்காய் பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா திக்காக உருண்டை பதத்துக்கு வரும். இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு கையில் ஒட்டாமல் நல்லா திக்காக உருண்டு வரணும். அதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் பர்ஃபியாக நம்மளுக்கு கட் பண்ண ஷேப் கரெக்டாக வரும். கைகளை தண்ணியில் தொட்டுட்டு இது மாதிரி எடுத்து ஊட்டி பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு இல்லை, கைகளில் ஒட்டாமல் உருண்டு வரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவுன பவுலில் மாற்றிட்டு ஈவனாக சமன்படுத்தி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றி திருப்பி தட்டினீங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி கொடுத்து பாருங்கள். ஒன்று சாப்பிட்டாலே சளி, இரும்பல், அஜீரண கோளாறு.